சொல்லுவாங்க. இப்போ 2026ல இருந்து 2030 வரைக்கும் என்ன படிச்சா அடுத்து வந்து சிங்கப்பூர்ல ஈஸியா வேலை கிடைக்கும், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகமா இருக்குன்னு தான் இந்த வீடியோல சொல்ல போறேன். ஃபுல்லா பாருங்க. ஏன்னா 2026ல பழைய மாதிரி இருக்காது, எல்லாமே ஏஐ ரிலேட்டடா போயிடுச்சு. ஸோ சிங்கப்பூர்லயும் அதே மாதிரி தான். கன்ஸ்ட்ரக்ஷன்ல வேலை பார்க்குறவங்களுக்கு ஆல்மோஸ்ட் அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அவங்களுக்கே பார்த்தா இந்த டிராயிங் ரிலேட்டட்லாம் எல்லாம் பீம் மாடலரு 2D 3D போய் இப்போ பீம்ல வந்துருச்சு. அப்புறம் கிரீன் மார்க் ஃபெசிலிட்டிஸ் நிறைய வந்திருக்கு. ஸோ நீங்கள் நிறைய இருக்குது, வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அடுத்து என்ன படிக்கணும்னு தெரியாமல் இருக்க 2K கிட்ஸ்க்காக தான் இந்த வீடியோ. ஓகே, மெயினாக அவங்களுக்கு தான். ஏன்னா பழைய ஆளுங்களுக்கு என்ன படிக்கணும்னு தெரியாமல் இருக்கு பாரு, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் மெயினாக போகிறேன். ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? டாப் 10ல இருக்கிற ஒரு வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங். எல்லா கம்பெனியுமே இன்னைக்கு வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை வச்சு தான் அடுத்து அவங்களோட டெவலப்மெண்ட்டை பண்ணுறதுக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஸோ டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கண்டிப்பாக 2026ல் படிக்கணும். இல்லை நம்ம தமிழ்நாட்டில் இருந்து நம்ம ஆளுங்க இங்கே வெளிநாட்டுக்கு வேலைக்கு வர்றதுக்கு முக்கியமான இதில் இப்போ டாப்பில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா மெடிக்கல். இந்த நர்சிங் ரிலேட்டட் கோர்ஸ் வந்து எப்பயுமே வேல்யூ இருக்குது வெளிநாட்டில். ஏன்னா இங்கே இருக்கவங்க வந்து அவ்வளோ பேர் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக படித்து நான் வேலைக்கு போய் நான் பார்த்ததில்ல. எல்லாம் மோஸ்ட்லி இந்தியன்ஸ், நம்ம தமிழ் ஆளுங்க தான் நிறைய பேர் இருக்காங்க, கேரளாக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ மெடிக்கல் கண்டிப்பாக படிக்கலாம். அதே மாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாஃப்ட்வேர் கிளவுட் இன்ஜினியரிங், சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங்னு தனியாக இருக்குது, கிளவுட் இன்ஜினியரிங் தனியாக இருக்குது. இப்போ எல்லாமே ஸ்டோரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா டிவைஸில் ஒரு கம்பெனியோட ஃபைலு ப்ராடக்ட் எல்லாமே வந்துட்டு ஸ்டோரேஜ் வந்து கிளவுட் பேஸ் கொண்டு வந்துட்டாங்க. அது நிறைய பேருக்கு தெரியும். இப்போ ஃபோன் யூஸ் பண்ணாலும் தெரியும் கிளவுட் ஸ்டோரேஜ்னா என்னன்னுட்டு. ஸோ அந்த கிளவுட் இன்ஜினியரிங்ல ஒரு சாஃப்ட்வேர் கிரியேட் பண்ணி அவங்களுக்குன்னு ஒரு பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்ணி கொடுக்கறதுக்கான வேலை வாய்ப்பு வந்து 2026ல ரொம்ப அதிகமாக இருக்குது. ஐடி வந்து செக்யூரிட்டி அனாலிட்டிக்ஸ், அதாவது ஒரு டேட்டா செக்யூரிட்டி அனாலிட்டிக்ஸ், அதாவது ஒரு கம்பெனியோட ஃபயர் வால் ப்ரொடெக்ஷனு, அந்த பேசிக் இதுவே வந்துட்டு டீட்டெயிலாக இப்போ சிஸ்டம் ஒரு கம்பெனியில் ஒரு 30 லேப்டாப் இருக்குன்னா அது ஃபுல்லாமே அப்கிரேட் பண்ணுறதுக்கான சாஃப்ட்வேர் ஆப்ரேட் பண்ண தெரியணும், ஃபயர் வால் பில்ட் பண்ண தெரியணும், இல்லை ஃபயர் வால் யாராவது ப்ரீச் பண்ணால் அதை எப்படி டிடெக்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் எப்படி அதை வந்து தடுக்கிறது, அந்த ரிலேட்டடாக படிக்கலாம். அதை பார்த்தீங்கன்னா ஃபைனான்சியல் அனாலிட்டிக்ஸ்னு ஒரு கோர்ஸ் இருக்குது. எல்லா வேலைக்கும் ஆஃபீஸுங்கள்லையும் ஃபைனான்சியலாக அவங்க வந்து பிளானிங் பண்ணுவாங்க. இந்த வருஷம் இவ்வளோ பட்ஜெட் இருக்குது, அடுத்த வருஷம் என்ன பண்ணணுன்றது தெரியாமல் இருக்கும். ஸோ ஃபைனான்சியல் ரிலேட்டடாக படிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மெயினாக சைபர் செக்யூரிட்டி 100% அடுத்த 10 வருஷத்தில் சைபர் செக்யூரிட்டி இல்லாமல் எல்லா ஆஃபீஸ், எல்லா ஒர்க் பிளேஸு, ஆஃபீஸ் மட்டும் இல்லைங்க, இந்த இண்டஸ்ட்ரியல் ரிலேட்டட் கூட எல்லாமே வந்து சைபர் செக்யூரிட்டி இல்லாமல் கண்டிப்பாக வராது. ஸோ கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக படிக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த இன்ஜினியரிங் படிக்கிறேன், ட்ரிபிள் இ படிக்கிறேன், மெக்கானிக்கல் படிக்கிறேன், படிக்கிறவங்க படிங்க. பட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 100 பேருக்கு வேலை இருக்குன்னா 1000 பேர் படிச்சுட்டு சும்மா இருக்கான். அதனால இப்போ அடுத்த 10 வருஷத்துல இது மாறும். ஒரு காலத்துல கேட்ரிங் நல்லா கேட்ரிங் படிச்சாங்க, அப்புறம் எல்லாம் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங், அடுத்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் லைன்ல இப்போ கொஞ்சம் நல்லா ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு வெளிநாடுகள்ல.
இது ரெண்டும் வேணாம்னா சஸ்டைனபிலிட்டி க்ரீன் மார்க், ஓகேவா? கண்டிப்பாக சஸ்டைனபிலிட்டி அண்ட் க்ரீன் மார்க். இது எதுன்னு பார்த்தீங்கன்னா எனர்ஜி சேவிங் ரிலேட்டடான கோர்சஸ், அதை தேடி படிங்க. ஏன்னா இப்போ வர பில்டிங்கில் எல்லாமே க்ரீன் மார்க் சர்டிஃபிகேட் இருந்ததுன்னா கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு வந்து சலுகைகள் கொடுப்பாங்க. ஒரு பில்டிங்கில் எலக்ட்ரிசிட்டி வந்து நீங்கள் வந்து $50,000 $30,000 யூஸ் பண்ணுறதை நீங்கள் வந்து அந்த க்ரீன் மார்க் மூலிமா ஏர்கானோட டெம்பரேச்சரை குறைக்கிறது, அப்புறம் லைட்டு தேவையில்லாத இடத்துல ஆட்டோவா அதுவே டிம் ஆகிட்டா ஆளுங்க நடக்கும்போது சென்சாரில் இதாக பிரைட்னஸ் ஆகுறது, அதெல்லாம் வந்து பவர் கன்சப்ஷனை சேவ் பண்ணுற ரிலேட்டடாக இப்போ எல்லாமே ஏஐ வந்துருச்சு. காசு எப்படி மிச்சப்படுத்துறதுன்னு தான் பார்க்குறாங்க. ஸோ க்ரீன் மார்க் கண்டிப்பாக கன்ஸ்ட்ரக்ஷன்லேயும் சரி, மெயின்டெனன்ஸ் ஒர்க்லேயும் சரி, எல்லா இடத்துலையுமே க்ரீன் மார்க்கு ஒரு பெரிய தாக்கத்தை கொண்டு வரப்போகுது அடுத்து வர 5 வருஷத்தில். ஸோ நம்ம ஊரில் தெரிஞ்சதெல்லாம் 10th 11th 12th commerce, BCom, MCom இதை மட்டுமே தெரிஞ்சிட்டு இருக்கவங்க கண்டிப்பாக இதெல்லாம் படிப்பு இருக்குது, வெளியில் இவ்வளோ வேலை இருக்குன்றது தெரிஞ்சுக்கங்க. இல்லை வேறு ஏதாவது முக்கியமான கோர்ஸ்ன்னு சொன்னால் ஹெல்த் ரிலேட்டடான கோர்ஸ் படிக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக நல்ல வாய்ப்பு இருக்குது ஃப்யூச்சரில். டைட்டீஷியனு, ஹெல்த் ரிலேட்டட்னா நீங்கள் வந்து சாப்பாடு, பழக்க வழக்கம், எக்ஸசைஸு இது எல்லாத்தையும் சேர்ந்தது தான் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ தயவு செஞ்சு நிறைய போய் தேடுங்க. இன்டர்நெட்டில் நிறைய படிப்பை பற்றி இருக்குது. ஆனால் அடுத்த 10 வருஷத்தில் இப்போ சொன்ன டாப் 5லேருந்து ஒரு 6 வேலை வந்து கண்டிப்பாக பெரிய லெவலில் மாற்றத்தை கொண்டு வரப்போகுது. நான் இப்போ வெறும் 10வது படிச்சுட்டு இன்றைக்கி வந்துட்டு எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான், இவ்வளோ சம்பாதிக்கிறது இந்த நிலைமையில இருக்கிறது எனக்கு அது பெரிய விஷயம். இப்போ இருக்க 2K kids நான் படிக்கிறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, நிறைய பிளாட்ஃபார்ம் இருக்குது, போய் தேடுங்க. தெரியலனா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு படிங்க. என் ஃப்ரெண்டெல்லாம் போய் படிக்கிறான் நானும் படிக்கிறேன்னு போனீங்கன்னா கன்ஃபார்ம் பார்த்து படிங்க. ஏதாவது டவுட்னா நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பாக சிங்கப்பூரில் இப்போ சொன்னால் அந்த ஒரு 6-7 கோர்ஸை மட்டும் கொஞ்சம் படிச்சீங்கன்னா அடுத்த 2 வருஷத்துல நிறைய வேக்கண்ட் இருக்குது. மெயினாக சேஃப்டி, சைபர் செக்யூரிட்டி, அப்புறம் ஏஐ ரிலேட்டட் கோர்ஸ் எல்லா இடத்துலையுமே வந்துருச்சு. ஸோ அதை தேடி பாருங்க. ஏதாவது டவுட்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? Bye guys.